இன்றைக்கு நம்ம மேக்ஸ் மேக்ல என்ன ப்ளேலிஸ்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா பின்னணி பாடகர் பின்னணி பாடகி பின்னணி இசையமைப்பாளர் மற்றும் பின்னணி பாடலாசிரியர் இவங்களாம் இருக்காங்க இல்லையா இந்த கேட்டகரிஸில் இது வரைக்கும் சிறந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி அவார்ட் வாங்கின சாங்ஸ் தான் பார்க்க போகிறோம் அந்த திறமையாளர்களை பற்றி நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இன்றைக்கு மறுபடியும் ஒன் செகண்ட் அவங்களை ரெகனைஸ் பண்ணி செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ அப்படியே ஷோக்கில் போலாமா வென்ற தமிழ் பாடல்கள் பட்டியலில் முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது பின்னணி பாடகிக்கான தேசிய விருதை கே எஸ் சித்ராமா அவர்கள் ஜெயித்த அந்த பாட்டு நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன சிந்து பைரவி திரைப்படத்தில் வரக்கூடிய பாடறிய படிப்பறிய பள்ளிக்கூட நாணறிய அப்படின்ற ரொம்ப அழகான ஒரு பாட்டு கே பாலச்சந்தர் த லெஜெண்ட் அவங்களோட டைரக்ஷனில் வெளியான இந்த திரைப்படத்தில் சிவகுமார் சுலக்ஷனா சுவாசினி உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க இசை ஞானி இளையராஜா மியூசிக்கில் எல்லா பாடல்களையுமே வைரமுத்து ஐயா அவர்கள் எழுதியிருப்பார் ஸோ இந்த பாட்டை கே எஸ் சித்ராமா அவர்கள் பாடி தேசிய விருதும் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு அழகான கதை ஒன்று இருக்குங்க இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா ஒரு மியூசிக் வித்வான் ஒருத்தர் இருக்காரு அவருடைய மனைவிக்கு பெருசாக அந்த இசையில ஞானம் கிடையாது அப்படிங்கும்போது அவருக்கு அந்த இசை ஞானம் இருக்கக்கூடிய இன்னொரு பெண் மேலே ஒரு சின்ன நாட்டம் வருது கேட்கும் இது ஒரு மாதிரியான ஸ்டோரியில் இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழகாக கவிதையாக படைச்சிருப்பாரு கே பாலச்சந்தர் இது அவருடைய லைஃப்ல அவருடைய நண்பன் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிஜ இன்சிடன்ட் ஆமா அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி படமாக ரொம்ப அழகாக கவிதையாக படைச்சிருப்பாரு கே எஸ் சித்ராமா அவர்கள் பாடிய இந்த பாடரையும் படிப்பறையும் பாட்டு இல்லையா இது கம்ப்ளீட்லி ஒரு கர்நாட்டிக் ஃபெஸ்டிவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அந்த சாங் இந்த பாட்டுக்கான கம்போசிஷனே கிட்டத்தட்ட இளையராஜா அவர்கள் அவ்வளோ டைம் எடுத்து பண்ணாராமா வைரமுத்து அவர்களும் அதற்கான பாடல் வரிகள் எழுத கே எஸ் சித்ராமா ரொம்ப டைம் எடுத்து நிறைய தடவை ரிஹர்சல் பண்ணி எந்த இடத்துலையும் சொதப்பிராம ரொம்ப அழகாக நீட்டாக பாடிருப்பாங்க ஏன் இந்த பாட்டுக்கு இவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தில் வரக்கூடிய அந்த சுஹாசினி கேரக்டர் பெரிய அளவில் இசை ஞானம்லாம் கிடையாது ஆனால் எனக்கு அந்த கேட்டு வாங்கிக்கிற அந்த அனுபவம் இருக்குது அந்த ஞானம் இருக்குது அப்படின்றத சிவகுமாருக்கு எடுத்து சொல்கிற விதமாக படத்தில் இந்த பாட்டு வர மாதிரி வச்சிருப்பாங்க கே எஸ் சித்ராமா ரொம்ப அழகாக பாடி அந்த வருஷத்துக்கான தேசிய விருதும் ஜெயிச்சிருப்பாங்க அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற பாடல் பின்னணி பாடகிக்கான தேசிய விருது ஜெயிச்சவங்க இளையராஜா அவர்களுடைய மகளும் இசையமைப்பாளரும் பின்னணி பாடகியுமான பவதாரணி அவர்கள் ஜெயிச்ச பாட்டு டூ தௌசண்ட்ல ரிலீஸ் ஆன பாரதி திரைப்படத்தில் வரக்கூடிய மயில் போல பொண்ணு ஒண்ணு அப்படின்ற அந்த பாடல் ஸோ சுப்பிரமணிய பாரதி இருக்கார் இல்லையா நம்ம புரட்சி கவிஞர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட இந்த பாரதி திரைப்படத்தை ராஜசேகரன் அப்படின்றவர் எடுத்திருப்பாரு இவருடைய முழு பேர் வந்து ஞான ராஜசேகரன் அப்படின்றது இந்த திரைப்படத்தில் பாரதியாக ஷாயாஜி ஷிண்டே மராத்தி நடிகர் நடிச்சிருப்பாரு ஸோ செல்லம்மாவாக தேவையானி நடிச்சிருப்பாங்க படத்துக்கு இசை ஃப்ரேம் வேறு யாரும் இல்லை நம்ம இசைஞானி இளையராஜா அவர்கள் தான் ஸோ படத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே பெரும்பாலான பாடல்கள் புரட்சி கவிஞர் பாரதி அவருடைய கவிதைகள்லேருந்து இன்ஸ்பைர் ஆகி தான் எடுத்திருப்பாங்க ஒரு சில பாடல்கள் மட்டும் வெளியிலேருந்து பாடலாசிரியர் எழுதிருப்பாங்க இந்த மயில் போல பொண்ணு ஒன்று பாட்டை எழுதினது பாடலாசிரியர் மு மேத்தா அப்படின்றவர் தான் ஸோ பவதாரணி பாடியிருப்பாங்கன்னு சொன்ன மாதிரி இந்த படத்துக்கான கதையை பற்றி பார்க்கும்போது இப்போ புரட்சி கவிஞர் பாரதியோட வாழ்க்கை வரலாறு எடுக்க போகிறோம் அப்படின்னு ஒன்னே கமலஹாசன் அவர்களை தான் மைண்டில் வச்சு இந்த படத்துக்கான கதையவே டேரக்டர் எழுதியிருக்காரு ஆனால் கமலஹாசன் அவர்களால் அந்த டைமில் அந்த படத்தை பண்ண முடியாமல் போகவே நிறைய பேர் ஆடிஷன் வச்சிருக்காங்க யாருக்கு யாருக்குமே அந்த பாரதிக்கான கம்பீரம் அப்படின்றது வரவே இல்லையாமா ஸோ தமிழ்கானந்தும் பல்வேறு மொழிகளில் போயிட்டு ஆக்டர்ஸாக ஆடிஷன் வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க அந்த டைமில் தான் மராத்தியில் ஷாயஜி ஷிண்டே அப்படின்ற ஒருத்தர் அவரவே வாலண்டியராக வந்து அந்த படத்துக்கான ஆடிஷனில் கலந்துட்டு இருக்காரு அப்போ முண்டாசெல்லாம் வச்சுக்கிட்டு மீசையெல்லாம் வச்சு அவரவே ஆடிஷனுக்கு வரும்போது அந்த பாரதி கெட்டப்பில் வந்திருக்காரு ஸோ பார்த்த உடனே ஆடிஷனே இல்லாமல் அவர் உடனே செலக்ட் பண்ணிட்டாங்களாமா ஏன்னா அந்த ஃபேஸில் ஒரு தேஜஸ்னு சொல்லுவாங்கல்ல அந்த கம்பீரம் அவர்கிட்ட தெரிஞ்சிருக்கு அந்த கேரக்டருக்கு ரொம்ப ஆப்டாக பொருந்தி போயிருப்பாரு ஸோ இந்த பவதாரணி பாடின பாடல் இருக்கு இல்லையா மயில் போல பொண்ணு ஒன்று அப்படின்ற பாடல் இந்த பாட்டுக்குமே நிறைய நிறைய சிங்கர்ஸ் வந்து ட்ரை பண்ணிருக்காங்க ஏன்னா ஒரு சின்ன பையன் பாடுற மாதிரி தான் அந்த பாட்டு வரும் அது ஒரு லேடி வாய்ஸ் மாதிரி இருக்கக்கூடாது ஜென் வாய்ஸ் மாரி இருக்கக்கூடாது ஒரு குழந்த வாய்ஸ் மாதிரி மாதிரியும் அப்படிங்கும்போது இளையராஜாவுக்கு டக்குன்னு மைண்டுக்கு வந்தது சின்ன வயசுல இருந்து அவர் கேட்டுட்டு இருக்கிற அவருடைய பொண்ணு வாய்ஸ் தான் கூப்பிட்டா அழகா பாட வச்சிருப்பாரு அவங்களும் ரொம்ப அழகா பாடி அந்த வருஷத்துக்கான தேசிய விருது ஜெய்சிருப்பாங்க அடுத்ததை நம்ம பார்க்க போறது பின்னணி பாடகிக்கான தேசிய விருது வென்ற ஒரு பாடல் அந்த பின்னணி பாடகி வேற யாரும் இல்ல அவங்க இன்னைக்கு நம்ம கூட இல்ல ஆனால் அவங்களுடைய குரல் என்றைக்குமே நம்ம காதுகளில் மனசுல ரொம்ப அழகா ஒழிச்சிக்கிட்டே இருக்கும் ஸ்வர்ணலதா மேம் அவங்கள பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன் நயன்டி நைன்டி ஃபோர்ல கருத்தம்மா திரைப்படத்தில் வரக்கூடிய போராளே தாய் அப்படின்ற அந்த பாட்டு அவ்வளவு உருக்கமா பாடிருப்பாங்க இப்போ நீங்க இந்த பாட்டு ஒரு ஏற்போன் போட்டு கேட்கறீங்க டிவியில் ஒரு தாக்கத்தை கிரியேட் பண்ணிட்டு போயிடும் இயக்கத்தில் திரைப்படத்தில் நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க இசை புயல் மியூசிக்கில் எல்லா பாடல்களையும் ஸோ முத்து அந்த பாட்டுக்கு நேஷனல் ஆர்ட் வாங்கின கதை இருக்கு இல்லையா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு என்ன அப்படின்னா சுவர்ணதா அவர்கள் இந்த மாதிரியான கிராமிய பாடல்களுக்கு பேர் போனவங்க அவங்களுடைய குரல்ல எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஈரம் இருக்கும் அந்த பாட்டு அந்த இதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் தாண்டி அவங்க குரல் வேற ஏதோ ஒரு விஷயத்தை மனசுக்கு

வென்ற ஒரு பாடல் அந்த பாடலாசிரியர் கவி வைரமுத்து இங்க தமிழ் சினிமாவில் பெரும்பாலான அந்த பாடலாசிரியருக்கான விருது வாங்கியவர்கள் பட்டியலில் வைரமுத்து ஐயா அவர்கள் தான் லீடிங்ல இருக்காரு அப்படின்றது இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது ஸோ வாங்கிய பாடல் இப்போ நம்ம பார்க்க போகிறது நைன்டீன் நைன்டி நைன்ல சங்கமம் திரைப்படத்தில் வரக்கூடிய முதல் முறை கிள்ளி பார்த்தேன் அப்படின்ற ஒரு அழகான காதல் பாடல் சுரேஷ் கிருஷ்ணா அவருடைய இயக்கத்தில் வெளியான அந்த சங்கமம் திரைப்படத்தில் ரகுமான் விந்தியா உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க இசைப்புயல் புயல் ஏரமனுடைய மியூசிக்ல எல்லா பாடல்களுமே வைரமுத்து எழுத இந்த பாட்டை உன்னிமேனும் சுஜாதா மோகனும் சேர்ந்து பாடி லிக்ஸ்க்காக அந்த வருஷத்தில் தேசிய விருது வாங்கிய பாடல் இது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது ஏன் இந்த பாட்டில் அந்த தேசிய விருது கொடுக்குற அளவுக்கு அந்த ரிக்ஸில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா படத்தினுடைய கதைப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோவும் சரி ஹீரோயினும் சரி ஒரு இசை சம்மந்தப்பட்ட ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க இவருமே ஒரு கூத்து அப்படி ஆடுறவங்களா இருப்பார் அவங்க வந்து ஒரு கர்நாடிக் டான்ஸராக இருப்பாங்க இப்படி ரெண்டு பேருக்கும் இடையில் காதல் அப்படின்னு ஒன்னு வரும்போது காமனா என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலை இசை நடனம் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் காமனா இருக்கு அப்படிங்கும்போது லிரிக்ஸும் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு நடக்கூடிய அந்த உரையாடல் எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகாக வரிகள் மூலமா கன்வே பண்ணியிருப்பார் எந்த தாயின் கர்ப்பம் தாண்டி மறுமுறை உயிர்கொண்டேன் இருமுறை கொண்டேன் அப்படின்றத காதலன் சொல்கிற போது அதை தாண்டி காதலிக்க அந்த காதல் எப்படி போய் போது ரொம்ப அழகான பாடல் வரிகள் அதற்காகவே அந்த பாட்டு தேசிய விருது வென்றுச்சு அப்படின்னு சொல்லலாம் அடுத்ததான் நம்ம பார்க்க போறது சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருது வென்ற தமிழ் பாடல் சோ அந்த பின்னணி பாடகர் யாரும் இல்ல த லெஜெண்டரி சிங்கர் மகாதேவன் சார் அவர்கள் ஸோ அவர் ஜெயிச்ச அந்த பாடல் டூ தௌசண்ட்ல ரிலீஸ் ஆன கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் திரைப்படத்தில் வரக்கூடிய என்ன சொல்ல போகிறாய் அப்படின்ற அந்த பாட்டு அவர் குரலில் கேட்கும்போது நல்லா இருக்கும் சரியா ஸோ இந்த படத்தை ராஜீவ் மேனன் அவர்கள் டைரக்ட் பண்ண நம்ம அஜித் மம்முட்டி ஐஸ்வர்ய ராய் தபு உள்பட ஒரு மிகப்பெரிய நட்சத்திர படம் நடிச்சிருப்பாங்க இசை புயல் ஏரமான் மியூசிக்ல இந்த பாட்டை வைரமுத்து அவர்கள் எழுத நம்ம சங்கர் மகாதேவன் பாடிப்பாரு ஸோ இந்த பாட்டை பர்சனலி பாட சொல்லி ராஜீவ் மேனன் அவர்களே போயிட்டு சங்கர் மகாதேவன் கிட்ட ரிக்வஸ்டா கேட்டிருக்காரு ஏன்னா சங்கர் மகாதேவன் அந்த டைம்ல ஹிந்தியில பயங்கர பிஸியா நிறைய பாடல்கள் பாடி இருந்தாரு இந்த பாட்டுக்கு ஒரு எண்த்து ஒரு பயங்கரமா ஒரு வாய்ஸ் ஒன்னு வேணும் அட் தி சேம் டைம் அந்த வாய்ஸ்க்குள்ள ஒரு நல்ல மெலடியும் வேணும் அப்படின்னு சொல்லி ரஹ்மான் சொல்லவும் டக்குன்னு ராஜீவ் மீனனுக்கு மைண்டுக்கு வந்த வாய்ஸ் சங்கர் மகாதேவன் தான் ஸோ உடனே சங்கர் மகாதேவனை நேரில் போயிட்டு பார்த்துட்டு நீங்க ஹிந்தியில் எவ்வளவு பிஸியா இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு வந்து தமிழ்ல இந்த பாட்டு நீங்க பாடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கூட்டி வந்து பாடின பாட்டு தான் இந்த பாட்டு அவரு ரொம்ப சூப்பராக பாடி அந்த வருஷத்துக்கான பின்னணி பாடகருக்கான தேசிய விருதையும் வாங்கிட்டாரு ஸோ விஷுவலாவே பார்த்தீங்கன்னா அஜித் குமார் அந்த டைம்ல ஆப்ரேஷன் பண்ணி முடியாம இருந்தாலுமே கூட ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலாக

கூட சேர்ந்து பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க பரத்வாஜ் அவருடைய மியூசிக்கில இந்த பாடலுக்கான வரிகளை பா விஜய் எழுத நான் சொன்ன மாதிரி கே சித்ராமா பாடி இருப்பாங்க ஸோ சேரன் அவர்கள் பா விஜய் கிட்ட இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை போய் சொல்லிட்டு ஒருத்தன் வாழ்க்கையில பல காதல் தோல்விகளை பார்த்துட்டு வாழ்க்கையை வெறுத்து போய் ஆனால் ஜெயிக்கணுமா இல்லை வாழ்ந்தே ஆகணுமா அப்படின்ற கட்டாயத்துல போயிட்டு ஒரு ஆர்கெஸ்ட்ரா உட்கார்றான் அப்படிங்கும்போது அந்த பாட்டை அவன் வாழ்க்கையை மாத்துது இந்த பாட்டு உங்க வாழ்க்கையை மாத்துற பாட்டாகவும் இருக்கணும் பா விஜய் கண்டிப்பா நீங்க எழுதுற பாட்டு தேசிய விருது வாங்க போற பாட்டா இருக்கணும் அப்படின்றத சொல்லியே தான் அந்த பாட்டை எழுதவே வச்சாராமா அவர் சொன்ன மாதிரியே ஒருத்தர் எழுதி அந்த பாட்டுக்கான தேசிய விருதும் வாங்கியிருக்கார் அப்படின்னா அந்த பாட்டுக்கான வரிகளை அவர் எப்படி கொண்டு வந்து அமைச்சிருப்பார் அப்படின்றத பாருங்க அவர் வாங்கினது மட்டும் இல்லாமல் அந்த அழகான பாடல் வரிகளை பாண்டதுனாலேயே கே சித்ராமாவும் பின்னணி பாடகைக்கான தேசிய விருதும் வாங்கிட்டாங்க இந்த பாட்டு எடுக்கப்பட்ட சிச்சுவேஷன் உண்மையாகவே ஒரு ஆர்கெஸ்ட்ரா செட்டப் ரெடி பண்ணி ஒரு ஆர்கெஸ்ட்ரா ட்ரூப் உண்மையாவே கூட்டு வந்து வச்சு அந்த அந்த பாட்டையை வந்து மாதிரி படம் பிடிச்சிருப்பாங்க நம்ம ஷோ பார்க்க போற அந்த பாடல் சிறந்த பின்னணி பாடலாசிரியர் மற்றும் சிறந்த பின்னணி பாடகைக்கான தேசிய விருதுகள் வென்ற பாடல் அந்த பாடலாசிரியர் நம்ம நான் முத்துக்குமார் அந்த பாடகி இளம் பாடகியான உத்தாரா உன்னிகிருஷ்ணன் அந்த படம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ரிலீஸ் ஆன சைவம் திரைப்படம் அந்த பாடல் அழகே அழகே எதுவும் அழகே அன்பின் விழியில் எல்லாம் அழகே அப்படின்ற ரொம்ப அழகான பாடல் ஸோ இந்த பாடலை கம்போஸ் பண்ணிட்டு ஜி வி பிரகாஷ்குமார் இந்த பாடலுக்கான வரிகளை நான் முத்துக்குமார் கிட்ட வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா பாடல் வரிகளை படிச்சுட்டே சொன்னாராமா ரொம்ப சூப்பராக எழுதியிருக்காரு சார் கண்டிப்பா நேஷனல் அவார்டு வாங்கினாலும் வாங்குவோம் நம்ம இது ஒரு இளம் பாடகி யாரையாவது ஃப்ரெஷ்ஷாக வந்து பாட வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணும்போது ஆல்ரெடி ஏஎல் விஜய் இருக்கார் இல்லையா அந்த படத்தினுடைய டேரக்டர் உனி அவருடைய மகனான உத்தாரா உனிகிருஷ்ணன் வாய்ஸ் எங்கேயோ ஒரு இடத்துல ஆடியோ கேட்டுட்டு அவங்கள பாடுறதுக்கு அப்ரோச் பண்ணிருக்காங்க ஆனா பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு இது இவங்க பாடின்னா கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உனிகிருஷ்ணனுக்கு ஒரு சின்ன ஐயம் இருந்திருக்கு ஆனா உத்தாரா உனிகிருஷ்ணன் அந்த பாட்டை கேட்டுட்டு நான் அதை சூப்பரா பாடிருமே அப்படின்னு சொல்லி கான்ஃபிடென்ட் வந்து பாடினாங்களாமா அந்த கான்ஃபிடன்ஸ் தான் அவங்களுக்கு பின்னணி பாடகிக்கான அந்த விருதை முதல் பாடலையே பெற்று கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம் தேசிய விருதுகள் வென்ற தமிழ் பாடல்கள் பட்டியல்ல நம்ம ஷோ கடைசியா பார்க்க போற அந்த பாடல் சிறந்த பாடல் பாடலாசிரியருக்கான விருதை வென்ற ஒரு பாடல் டூ தௌசண்ட் ஃபோர்ட்டின் ரிலீஸான தங்க மீன்கள் திரைப்படத்தில் வர இருக்கக்கூடிய ஆனந்த யாழை மீட்டுகிறாள் அப்படின்ற பாட்டு ஸோ பாடலாசிரியர் யார் அப்படின்றத ஆல்ரெடி கேஸ் பண்ணியிருப்பீங்க நாம் முத்துக்குமார் அவர் ஃபேவரட் அவர் தான் இந்த திரைப்படத்தை இயக்குனர் ராம் இயக்கி நடிக்கவும் செஞ்சிருப்பாரு யுவன் சங்கராஜா மியூசிக்ல இந்த பாட்டை நாம் முத்துக்குமார் எழுதியிருப்பாரு இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை இயக்குனர் ராம் போயிட்டு நாம் கிட்ட சொல்லும்போது அப்பா பொண்ணு பாசத்தை வச்சு எவ்வளவோ திரைப்படங்கள் பாடல்கள் தமிழ் சினிமாவில் வந்திருக்கு ஆனால் நீ எழுத போற இந்த பாட்டு இதுக்கப்புறம் அப்பா பொண்ணு பாசம்னாலே காலத்துக்கும் நிற்க போற ஒரு பாட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க நாமத்துக்குமார் அதற்கேற்ற மாதிரியான வரிகளை அமைச்சு கொடுக்க ஒரு காலத்திற்குமான காவிய அப்பா பொண்ணு பாட்டை அந்த பாட்டு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம் அதுக்கு தேசிய விருதும் கொடுத்து இந்த பாட்டை வேற மாதிரி அங்கீகாரமும் செஞ்சுட்டாங்க ஷோவோட ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி ஒரு கலை எப்போ முழுமையடையுது அப்படின்னா அதற்கானவங்களை போய் சேரும்போது தான் அதற்கான அங்கீகாரம் இந்த மாதிரியான அவார்டுகள் கொடுக்கும்போது தான் ஸோ தேசிய விருதுகள் வாங்கின அந்த பாடல்கள் பட்டியலில் சிறந்த பாடலாசிரியர் பின்னணி பாடகர் பின்னணி பாடகி அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே கலந்து இன்னைக்கு ஒரு பிளேலிஸ்ட் நம்ம பார்த்தோம் கண்டிப்பாக ஷோவை நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அந்த பாடல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் முக்கியமாக சொன்ன இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன்